தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். வன்னியர் உள்ஒதுக்கீடு விவகாரத்தில் தமிழக அரசும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையமும் கபட நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்கள் மூலமாக மக்களுக்கு தெரிவிப்பதற்காக நான் வருகை தரக்கூடிய இந்த வேளையில் ஒரு நல்ல செய்தி உச்சநீதிமன்றத்திலிருந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. மாநில அரசு உள் ஒதுக்கீடு வழங்குவதற்கு அதிகாரம் இருக்கிறது என்ற ஒரு நல்ல தீர்ப்பை உச்சநீதிமன்றம் இப்பொழுது வழங்கியிருக்கிறது. அதன் மூலமாக தமிழ்நாட்டில் அருந்ததியர் சமூகத்திற்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் உள்ஒதுக்கீடாக வழங்கப்பட்டது செல்லும் என்றும், அதேபோன்று இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் வழங்கப்பட்ட உள்ஒதுக்கீடுகள் செல்லும் என்று அரசியல் சாசன அமர்வு இன்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தருணத்தில் தமிழக அரசு வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு வழங்கக்கூடிய விவகாரத்தில் கபட நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்த மிகப்பெரிய போராட்டத்தை தொடர்ந்து கடந்த ஆட்சியில் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்கினார்கள். அதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் தெளிவாக ஒரு மாநில அரசு உள்ஒதுக்கீடு வழங்க முடியும், ஒரு சமூகத்திற்கோ அல்லது குறிப்பிட்ட சமூகங்களுக்கோ உள்ஒதுக்கீடு வழங்குவதில் தடையில்லை என்று கூறி அதற்கான தரவுகளை திரட்டி அதன் அடிப்படையில் உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு ஒரு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று வழங்கிய அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தமிழக அரசு கடந்த 2023 ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ஒரு அரசாணையை வெளியிட்டது. அந்த அரசாணையின் மூலமாக தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையம் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கான வழிமுறைகளை செய்வதற்கு உச்சநீதிமன்றம் 10.5 வழக்கில் பேரா 68 மற்றும் 73 கூறிய சரத்துகளின் அடிப்படையில் 3 மாதத்தில் தரவுகளை வழங்க வேண்டும் என்ற ஒரு அரசாணையை 23 ஜனவரி மாதம் தமிழக அரசால் பிறப்பிக்கப்பட்டது. அந்த அரசாணையை தொடர்ந்து தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையம் நியமனம் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு 3 மாதம், 6 மாதம், 6 மாதம், 3 மாதம் என்று தொடர்ச்சியாக அவர்கள் காலம் தாழ்த்தி அந்த புள்ளி விவரங்களை தமிழக அரசுக்கு தருவதற்கு எங்களுக்கு போதிய அவகாசம் வேண்டும் என்று தொடர்ந்து கோரி வந்தார்கள்.